வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்ம Chandrayaan three mission சார்ந்த rover அண்ட் lander இதை பற்றியும் நம்ம வீர முத்துவேல் இருக்கார் பார்த்தீங்களா, இவரை பற்றி தான் பல விஷயங்கள் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். திரையில் தெரிகிறதா? தடம் பதிக்கப்பட்டாச்சு நிலவோட மேற்பரப்பில். இந்த rover இருக்குல்லங்க, அந்த ரோவோட பின் சக்கர பகுதியில் நம்ம அசோக சின்னம் இருக்குல்ல, இதுவும் நம்ம இஸ்ரோவோட எம்பளம் இருக்குல்ல, இதுவும் அவங்க பொறிச்சிருந்தாங்க. எதுக்காக இதுனா, அந்த rover பயணிக்கிறப்ப அந்த வீல்ல இருக்கிற அந்த எம்பளம்லாம் நிலவோட சர்ஃபேஸ்ல அப்படியே பதிவு பண்ணிக்கிட்டே போகும். புரியுதா? தெரியுதா? இந்த ரூட்டு வேற லெவல் ரெக்கார்டுங்க இது. நிலவோட தென் துருவ பகுதியில மொத முறையா தடத்தை பதிச்சிருக்க நாடு இந்தியா. அதுக்காக சிறந்த சான்று இது. இப்போ நீங்க பார்க்கறது கிரியேட் பண்ணப்பட்டதா இருந்தாலும் இதுதான் விண்ணில் நடந்துகிட்டு இருக்கு. ரைட்டு, சந்திரயான் ஃபர்ஸ்ட் மிஷன்ல நாம் ஒரு இனிஷியேட்டை பண்ணோம் அப்துல் கலாம் அவர்களோட கைடன்ஸ் பேர்ல. அதாவது நாம லேண்ட் பண்ண போறதில்ல இந்த நிலவுல, ஆனா கிராஷ் லேண்ட் பண்ணலாம்ல, நிலவு அப்படின்னு தொட்டுட்டு வந்துடலாம்ல, இது மட்டும் பண்ணா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள் அந்த இஸ்ரோ டீம் கிட்ட சொல்ல போயிட்டு அதுக்கப்புறமா அதை சாத்தியமும் படுத்தினாங்க. நம்ம சாஃப்ட் லேண்ட் பண்ணல, கிராஷ் லேண்ட் நாங்கள் முன்னெடுத்திருந்தோம். அதை போயிட்டு தொடுற மாதிரி ஒரு பாக்ஸ் அமைப்பை மட்டும் நிலவுல போட்டிருந்தோம். இதெல்லாம் தாண்டி வாட்டர் ஃபவுண்ட் இருக்குல்ல இந்த மூணுல, இந்த விஷயத்த உலகத்துக்கு அறிவிச்சதும் இந்த மிஷன் சார்ந்ததான். செகண்ட் சந்திரயான் டூ எடுத்துக்கிட்டீங்கன்னா நாம் அதில் சேஃப் லேண்டுக்கு இப்போ சந்திரயான் த்ரீல பண்ணியிருக்கோம்ல, இதே தான் நம்ம டூவில் ட்ரை பண்ணோம். ஒன்றில் நம்ம என்ன பண்ணோம், கிராஷ் லேண்ட் பண்ணோம், தொட்டுட்டோம். ஆனால் சந்திரயான் டூவில் நாம் அந்த லேண்டரை இறக்கிட்டு ஆய்வை மேற்கொண்டா என்ன அப்படின்னு பிளான் பண்ணோம். ஆனால் டூ பாயிண்ட் ஒன் கிலோமீட்டர் இந்த லூனாரோட சர்ஃபேஸ் மேலே இருந்து இந்த கேப்பில் நாம் அதை நூல் இழையில மிஸ் பண்ணியிருந்தோம். விட்ட இதை சந்திரயான் த்ரீல வெற்றிகரமாக பிடிச்சிருக்கோம். ஆரம்பிச்சதுலேருந்து லேண்டிங் வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பிசர் கூட தட்டலைங்க. நீங்களே நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த Chandrayaan three மிஷன் சார்ந்த அப்டேட்ஸ் தொடர்ந்து வந்துகிட்டு இருந்துச்சுல, அதில் ஒரு நெகட்டிவ் அப்டேட் ஆச்சும் இருந்துச்சான்னு சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க, ஒண்ணுமே இருந்திருக்காது. இந்த அளவுக்கு பர்ஃபெக்டா எக்ஸிக்யூட் பண்ணப்பட்டதான் நம்ம Chandrayaan three மிஷன். முயற்சினா இப்படி இருக்கணும். இருள் சூழ்ந்த பகுதியான நிலவோட தென் துருவ பகுதி இருக்குல்ல, இதுல இந்தியர்கள் தடம் பதிச்சிருக்கிறதுனாலேயே இப்ப வெளிச்சம் சூழ்ந்திருக்குன்னு சொல்லலாம் மக்கள் சந்தோஷத்தால. நம்மளோட Pragyan rover நம்ம விக்ரம் லேண்டர்ல இருந்து சேஃபா வெளியே வந்துருச்சுங்க. இந்த ப்ராசஸை பத்தி நான் முந்தைய வீடியோல உங்களுக்கு சொல்லிட்டேன், அதை பத்தி கூடுதலா எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம்னு நினைக்கிறேன். ரைட்டு, இந்த rover என்ன பண்ண போகுதுன்னா இதுக்கப்புறம் பதினான்கு நாட்கள் வரைக்கும் நிலவோட சர்ஃபேஸ்ல ஃபுல்லா ஆய்வை மேற்கொள்ள போகுது. அது என்னப்பா பதினான்கு நாட்கள் தான்? ரஷ்யால ஒன் இயர் வரைக்கும் மிஷன் டியூரேஷன் வைக்கிறாங்க. இந்த ரஷ்யாவோட திட்டம் என்னதான் பழிக்காம போனாலும் நமக்கு இந்த நாட்கள் குறைவா இருக்கு அப்படின்னு ஒரு சந்தேகம் நியாயமா உங்க மனசுல வரலாம். இதுக்கான வெளிப்படையான பதில்களை நானே கொடுக்க ட்ரை பண்றேங்க. ஆக்சுவலா நிலவோட தென்துருவ பகுதியில் என்ன இருக்கு ஏதுன்னு யாருக்குமே தெரியாது. அப்பேற்பட்ட நாசாவாலேயே சொல்ல முடியல, அங்கே லேண்ட் எதுவுமே பண்ண முடியல, அவங்க ட்ரையும் பண்ணல சார், இதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்க போறாங்க ஒரு ஒரு ப்ராசஸ், அதை விடுங்க. ஆனால் இந்தியா அங்கே லேண்ட் பண்ணியிருக்கு, இப்போ பண்ணியிருக்கு, ஆனால் இதுக்கு முன்னாடி வரைக்கும் யாருக்குமே தெரியாது. ஸோ இதனால தான் நாம ஒரு ஆரம்ப கட்ட பணியாக தான் பதினான்கு நாட்கள்ன்ற ஒரு விஷயத்தை செலக்ட் பண்ணியிருக்கோம். இல்லை இன்னும் உங்களுக்கு இன்டெப்த்தாக சொல்றதா இருந்தா, நம்மளுக்கு இங்கே ஒரு நாள்லாம் என்னங்க, ஒரு ராத்திரி ஒரு பகல், பன்னெண்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாள்னு சொல்றோம். இதையே நிலவோட ஒரு நாள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினான்கு எர்த் டேஸா நம்ம எடுத்துக்கலாம். பகல் மட்டுமே சொல்றோம், ஓகேவா? பதினான்கு நாட்கள், நம்ம பூமியில நாட்கள் கவுண்ட் பண்றோம்ல, எந்த மைண்ட் செட்ல அதை பாருங்க, பதினான்கு நாட்கள். அதாவது பதினான்கு நாட்கள் வரைக்கும் சூரிய ஒளி தொடர்ந்து அங்க பிரகாசிக்கும்னு அர்த்தம். அதுக்கப்புறம் இரவு எப்பப்பான்னு கேட்டீங்கன்னா அடுத்த பதினாலு நாளோ இல்லைன்னா அடுத்த பதினஞ்சு நாட்களோ இல்லைன்னா அடுத்த பதினஞ்சு நாட்களோ, இப்படி மூணு ஆப்ஷன் நீங்க எடுத்துக்கலாம், அது மாறுபடும். ஏன்னா நிலவை பொறுத்த வரைக்கும் ஒரு ராத்திரி ஒரு பகல்ன்றது இருபத்தி எட்டு எர்த் டேஸ், அப்படி இல்லைன்னா இருபத்தி ஒன்பதரை எர்த் டேஸ். தெளிவா புரிஞ்சிருக்கும் நம்புறேன், குழப்பல நம்புறேன். ஓகே, ஸோ இதனாலதான் நம்ம இஸ்ரோ என்ன பிளான் பண்ணாங்க, இந்த தென் துருவ பகுதியில பதினான்கு நாட்கள் எப்ப இந்த சூரிய ஒளி பட ஆரம்பிக்குது, இந்த டே அவங்க கால்குலேட் பண்ணி தான் இந்த மிஷினை இனிஷியேட் பண்ணியிருந்தாங்க. அந்த திட்டமிட்டபடி தான் நேற்றுக்கு லேண்டிங்கும் முடிஞ்சிருந்துச்சு. அதாவது ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி, ஓகேவா, நேற்றுக்கு இதை சொல்றேன். இந்த சூரிய ஒளி பட தொடங்கி இருக்க இந்த பதினான்கு நாட்கள் வரைக்கும் என்ன ஆகும்னா, நம்மளோட ரோவர்ல சோலாரை பேஸ் பண்ணி தான் பவர் ஃபுல்லா இருக்கு. அந்த பவரை பேஸ் பண்ணி தான் எல்லா ஃபங்க்ஷனும் நடக்கும். இந்த கெமிக்கல் கம்போசிஷன், சர்ஃபேஸ் மேல ஆய்வு எல்லாமே இதை சார்ந்து தான் நடக்கும். ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்கு ஆற்றலே சோலார் பேனல் தான். சோலார் பேனலுக்கு ஆற்றலே இந்த சூரிய ஒளி. புரிஞ்சிருச்சா? இந்த பதினான்கு நாட்களும் தொடர்ந்து சூரிய ஒளி அந்த லூனாரோட தென் துருவ பகுதியில படோன்றதுனால தான் நாம இந்த பதினான்கு நாட்கள்ன்ற மிஷினை இனிஷியேட் பண்ணியிருக்கோம். புரிஞ்சிருக்கோம் நம்புறேன். இந்த பதினான்கு நாட்கள் முடிஞ்ச பிற்பாடு என்ன சொன்ன, திரும்பவும் சூரிய ஒளி படாது, இருள் சூழ ஆரம்பிச்சிடும். அந்த நேரத்துல நம்ம சோலார் போர்டுக்கு சூரிய ஒளியே இல்லாம எப்படி பவர் கிடைக்கும்? இதனாலதான் மக்களை நம்ம பதினான்கு நாட்களை செலக்ட் பண்ணி இப்போ ஃபுல்லா இனிஷியேட் பண்ணியிருக்கோம். ஏன்னா இது ஆரம்ப காலத்துலேருந்து பல பேருக்கும் கேள்வியா இருந்துச்சு, அது என்னப்பா எத்தனையோ நாட்கள் இருக்கு, அதெல்லாம் விட்டுட்டு ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதியை லேண்டிங்கான வேலையா அதே நாள்லயே ரோவரை இறக்கி விடுறதுக்கும் இஸ்ரோ பிளான் பண்ணியிருக்காங்களே எதுக்காகன்னு சொல்லிட்டு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஆகஸ்ட் இருபத்தி மூணுன்ற டேட்டை ஃபிக்ஸ் பண்ணதுக்கு பின்னாடி இந்த லூனாரோட டே பகுதி இருக்குல்ல பதினான்கு நாட்கள், அந்த கான்செப்ட் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த rover இப்ப வெற்றிகரமா விக்ரம் லேண்டர்ல இருந்து கீழே இறங்கி இருக்குல்லங்க. இது இப்ப என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த சோலார் தகடுகள் இருக்குல்ல, இதை விரிச்சிட்டு இருக்கு. ஏன்னா அதோட பவர் சோர்ஸ் இதுதான் சொல்லியிருந்தேன். அதுல ஆண்டனா, கேமராஸ் இது எல்லாமே செயல்பட ஆரம்பிச்சிடுச்சு, இதுவும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த மேற்புற சோதனைகள்லாம் இருக்கு பாத்தீங்களா லூனா சர்ஃபேஸ் மேல, இதையும் நம்மளோட rover ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கப்புறம் என்ன, அதிகபட்ச பதினான்கு நாட்கள் வரைக்கும் நமக்கு நிறைய தகவல்கள் கிடைச்சிக்கிட்டே இருக்க போகுது. ஒன்னொன்னு புது தகவல்கள், உலக நாடுகள் பார்வையிலே விழாத தகவல்கள். ஏன்னா நாம லேண்ட் பண்ணியிருக்கிறது உலக நாடுகளால் லேண்ட் பண்ண முடியாத லூனாரோட ஒரு பகுதியில், சவுத் போல்ல. அதனால தான் சொல்றேன், இந்த நேரத்துல நீங்க சில முக்கியமான டெக்னிக்கல் சார்ந்த விஷயங்களை புரிஞ்சுக்கணுங்க. அதுக்காக தான் சில காணொலி தொகுப்புகளை உங்ககிட்ட சமர்ப்பிக்க விரும்புறேன். அதுல முதல்ல இப்ப நீங்க பார்க்க போறது இந்த rover இருக்குல்லங்க, pragyaan rover, இதோட ஆய்வு பணிகள் சார்ந்த காணொலி தான். இதோட ரோல்ஸ்லாம் என்னென்ன அதை பத்தி இப்ப பார்த்துட்டு வாங்க. இந்த ரோவருக்கான ரோல்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரைமரி ரோல்ஸ் இருக்கு. அதுல முதல் ரோல் ஏபிஎக்ஸ்எஸ், அதாவது ஆல்ஃபா பார்ட்டிகிள் எக்ஸ்ரே ஸ்பெக்ட்ரோமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா chemical composition and infer mineralogical composition இருக்குல்ல, இதுக்கான வேலைகளை ஃபுல்லாக இதுதான் பண்ணும். இதனால என்ன ஆகும்னா நிலவோட மேற்பரப்பு இருக்குல்ல, இதை பற்றி நம்மளால தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். எப்பேற்பட்ட கெமிக்கல் கம்போசிஷன் இங்கே இருக்கு, அதோட கூட்டு பிணைப்புகளை பற்றி இந்த ஏபிஎக்ஸ்எஸ் மூலமாக நம்மளால தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த முதற்கட்ட பிரைமரி வேலை தான் rover மேற்கொள்கிற முதல் வேலையே. இதை தொடர்ந்து இந்த எல்ஐபிஎஸ் லிப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கான விரிவாக்கம் லேசர் இன்டியூஸ்ட் பிரேக் டவுன் ஸ்பெக்ட்ரோஸ்கோப்புங்க. இது என்ன பண்ணும்னா இந்த லூனார் சர்ஃபேஸ்ல இருக்க சாயில் மண்ணா இருக்கட்டும், ராக் பாறையா இருக்கட்டும், இதோட சாம்பிள்ஸ்ல எலிமெண்ட்ஸ் இருக்கும் பாத்தீங்களா, இந்த எலிமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கம்போசிஷன் பண்ணும். அதாவது இந்த M G magnesium, A L aluminium, S I silicon, K potassium, C A calcium, T I titanium and F E iron, இப்படி எல்லா விதமான எலிமெண்ட் சார்ந்த கம்போசிஷனை இது மேற்கொள்ளும். இந்த வாட்டி நம்மளுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சந்திரயான் டூ மிஷன் அப்ப நாம் ஒரு ஆர்பிட்டரை செலுத்தியிருந்தோம் இந்த நிலவோட வட்டப்பாதையில சுற்றி வர மாதிரி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்ம இந்த மிஷனை இனிஷியேட் பண்ணியிருந்தோம். அப்ப நாமெல்லாம் நினைச்சது அதிகபட்சம் ஒரு வருஷம் அந்த ஆர்பிட்டர் உயிரோடு செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா என்ன ஒரு இன்ப அதிர்ச்சினா இப்போ வரைக்கும் செயல்பட்டு இருக்குங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இப்போ வரைக்கும் தலைவன் உயிரோடு இருக்கான். அதுவும் ரீசெண்டாக இந்த லேண்டர் மாடியூல் இருக்குல்ல, நம்ம chandrayaan 3 மிஷன் சார்ந்த லேண்டர் மாடியூல், அதுவும் இந்த சந்திரயான் டூ மிஷன் சார்ந்த ஆர்பிட்டர் இருக்குல்ல, இதுவும் கம்யூனிகேஷனை டிரான்ஸ்மிட் பண்ணிக்கிறதே இஸ்ரோ உறுதிப்படுத்தியிருந்தாங்க. இந்த கம்யூனிகேஷன் எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம சந்திரயான் டூ ஆர்பிட்டர் கூட நம்ம எல்லாமே பார்த்து welcome பட்டி அப்படின்னு அது கூப்பிடுற மாதிரி நம்ம இஸ்ரோ வேற லெவலில் ஒரு ட்வீட்டே போட்டிருந்தாங்க. அதெல்லாம் சொல்றப்ப எனக்கே கோஸ் பம்ப் ஆகுது. இந்த லிப்ஸ் மூலமா லூனா சர்ஃபேஸ்ல இந்த எலிமெண்ட் சம்பந்தமான கம்போசிஷன்லாம் முடிச்ச பிற்பாடு இந்த தகவல்கள் எல்லாமே அளிக்கப்படும். நீங்க இன்னொன்று கேட்கலாம், ஏப்பா அப்ப சந்திரயான் த்ரீல நம்ம ஆர்பிட்டர் அனுப்பலையான்னு சொல்லிட்டு. எஸ், நம்ம ஆர்பிட்டரை அனுப்பல. Because நம்ம சந்திரயான் டூ சார்ந்த ஆர்பிட்டர் உயிரோடு இருக்குன்ற விஷயம் ஆய்வாளர்களுக்கு தெளிவா தெரிஞ்சதுனாலேயே இன்னொன்று எதுக்குன்னு சொல்லிட்டு தான் சந்திரயான் த்ரீ மிஷன்ல நாம எந்த ஆர்பிட்டரையும் நிலாவுக்கு அனுப்பவே இல்லை. இந்த லிப்ஸ் மூலமா கண்டுபிடிக்கப்பட்டிருக்க தகவல்கள் இருக்கு பாருங்க, இந்த எலிமெண்ட் கம்போசிஷன் சார்ந்து, இதையும் இந்த சந்திரயான் டூ ஆர்பிட்டர் ஏற்கனவே கண்டுபிடிச்சு வச்சிருக்கு பாருங்க. அதாவது நிலவை தொடல, ஆனா வட்டப்பாதையில சுத்தினபடியே கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம், இந்தந்த எலிமெண்ட்லாம் இங்க இருக்கலாம்னு சொல்லி அசம்ஷன் பேஸ்ல அந்த தகவல்களையும் நம்ம ஆய்வாளர்கள் ஒப்பிடுவாங்க. ஒப்பிட்டு இந்த ரெண்டு ரிசல்ட்டும் ஒத்து போயிடுச்சு அப்படின்னா முழுக்க முழுக்க வெற்றி இந்த சந்திரயான் டூவோட ஆர்பிட்டர் இருக்குல்ல, இதன் வசம் போயிடுங்க. ஸோ நம்பகத்தன்மை அதிகமாகிடும், கிரெடிபிலிட்டி இந்த ஆர்பிட்டர் சார்ந்த ஆய்வாளர்களுக்கு அதிகமாகிடும். ஓகே, நம்ம பையன் முன்னாடியே கண்டுபிடிச்சது இப்போ நம்ம கண்டுபிடிச்சதோடு ஒத்து போகுது, பர்ஃபெக்டாக வேலை செஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ ஆய்வாளர்கள் ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணுறப்ப இந்த விஷயம் ரொம்ப பெரிய அளவுக்கு உதவியாக அமையும். இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் பதிவு பண்ணிடுறேன். இந்த நிலவோட சுழல் தன்மை இருக்குல்ல, இதை ஒரு லேசர் சோதனை மூலமா நாம ஈஸியா கண்டுபிடிக்க முடியும்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இதுல என்னப்பா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதையே சொல்ற மக்களே, அதாவது நிலவு சுழல்ற விஷயம் நம்மளுக்கு தெரியும், பூமியை விட மெதுவா சுழல்றதும் நம்மளுக்கு தெரியும். ஆனா அது இந்த நின்று நின்று சுழல்தா, இல்ல ஒரே முட்டா சுழண்டுகிட்டே இருக்கா, இல்ல அதோட சுழல் கோணம் இருக்குல்ல அது மாறி இருக்கா, அது இதுன்னு இந்த ரொட்டேஷன் சார்ந்து என்னென்ன சேஞ்சஸ்லாம் இருக்கு, இல்லைன்னா இல்லாம இயல்பு நிலையில தொடர்ந்துகிட்டு இருக்கு, இந்த எல்லா விஷயத்தையும் இந்த லேசர் சோதனை மூலமா நமக்கு தெரிஞ்சுக்க முடியுங்க. இன்னொரு விஷயம், நிலவோட ஈர்ப்பு விசை இருக்குல்ல, இதை பத்தின ஒரு தெளிவான நிலைப்பாடும் நம்மளுக்கு கிடைக்கும். இதுக்கெல்லாம் இந்த மிஷனோட அல்டிமேட் ஸ்டேஜை நம்மளுக்கு கை கொடுக்க போகுது. வெயிட் பண்ணலாம். தொடர்ந்து நீங்க பார்க்க போறது vikram lander இருக்குல்ல, இதோட ரோல்ஸை பத்தி தான். இந்த லேண்டர் பார்த்தீங்கன்னா மூன்று ரோல்ஸை மிக முக்கியமாக கொண்டிருக்கு. அதுல மொதல் ரோல் என்னன்னா ரேம்பா எல்பி அப்படின்னு வாங்க. இதை லாங்கியூர் ப்ரோப்னு சொல்லுவாங்க. இது எதுக்காகனா, இந்த சர்ஃபேஸ் பிளாஸ்மா இருக்கு பார்த்தீங்களா, இதோட டென்சிட்டி சார்ந்து இது ஃபுல்லாக அளவீடு பண்ணிக்கிட்டே இருக்கும். அதாவது இந்த அயன்ஸ் எலக்ட்ரான்ஸ்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் சார்ந்து தான் எந்த அளவுக்கு அதில் மாற்றம் ஏற்பட்டுட்டு இருக்குன்னு இந்த லேண்டிங் சைட் இருக்கு பாருங்க, அங்கே இருந்தபடியே ஃபுல்லாக இந்த ரேம்பா எல்பி இருக்குல்ல, இதன் மூலமா லேண்டர் மெஷர் பண்ணும். இதை தொடர்ந்து ரெண்டாவது ரோல் பார்த்தீங்கன்னா ச எஸ்டிஇ அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல சான்றது சந்திரா, it means நிலவை குறிக்கிறது. சர்ஃபேஸ் தெர்மோ பிசிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட்னு சொல்லுவாங்க. இது என்ன ரோல்னா, lunar surface near pole region இருக்கு பார்த்தீங்களா, இங்க ரெண்டு ஸ்டிக்ஸுங்க. இந்த லேண்டர்ல இருந்து ரெண்டு ஸ்டிக்ஸ் அப்படியே அந்த நிலவோட மேற்பரப்பு இருக்குல்ல, அங்க அப்படியே கீழே இறங்கும். அதாவது நம்மளோட லேண்டர் இங்க இருக்குன்னா, லூனரோட சர்ஃபேஸ்ல இருக்கு அப்படின்னா, இதுல இருந்து ரெண்டு ஸ்டிக் அப்படியே நிலவோட அந்த மண் இருக்கு பாருங்க, அது கீழே அப்படியே நோக்கி போயிட்டு இருக்கும். இது பதிஞ்சதுமே அந்த ரெண்டு ஸ்டிக்ஸ்ல ஒரு ஸ்டிக் என்ன பண்ணும், வெப்பத்தை வெளிப்படுத்தும். இன்னொரு ஸ்டிக் அதை அளவீடு செய்யும், மெஷர் பண்ணிக்கிட்டு இருக்கும். ஒரு பக்கம் தேமலை வெளியே கொடுக்குறோம், இன்னொரு பக்கம் மெஷர்மெண்ட்டை உள்ள எடுக்கிறோம். இதெல்லாம் கடந்த பிற்பாடு இந்த வெப்பம் கடத்துற திறன் இருக்குல்ல, இந்த லூனாரோட அந்த குறிப்பிட்ட சர்ஃபேஸ்ல இருக்க அந்த பகுதிக்கு, இதை நாம கண்டுபிடிச்சிருவோம் இந்த ச எஸ்டிஇ இந்த ரோல் மூலமா. இதுக்கப்புறம் லேண்டரோட மூணாவது ரோல் பார்த்தீங்கன்னா இல்சா, ஐஎல்எஸ்ஏ அப்படின்னு சொல்லுவோம். இதை இன்ஸ்ட்ருமெண்ட் ஃபார் லூனார் சீஸ்மிக் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க. சிம்பிளா இதை பத்தி சொல்லணும்னா, இந்த லூனாரோட சர்ஃபேஸ்ல அதிர்வுகள் எதனா ஏற்படுதா, இதை ஃபுல்லா மெஷர் பண்றது இந்த இல்சாவோட வேலைங்க. இந்த மூன்று ரோலுமே எதுக்கு, லேண்டருக்கு. ஓகேவா, விக்ரம் லேண்டருக்கு. இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஸோ இல்சா பேஸ் பண்ணி இந்த மெஷர்மெண்ட்டையும் நாம தெரிஞ்சுப்போம் இந்த vikram lander மூலமா. இப்போ நீங்க பார்க்க போறது இந்த Pragyan rover and Vikram lander இந்த ரெண்டுத்தோட அமைப்புகளை பத்தி தான். இதுதான் அந்த rover. இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு கிலோகிராமுங்க. இதை ஆய்வாளர் எப்படி வகைப்படுத்துவாங்கன்னா, மொபைல் லெபார்டரி அப்படின்னு சொல்றாங்க. ஒரு ஆய்வகம் மூவ் ஆயிட்டே இருந்தா எப்படி இருக்கும், இந்த ஆம்புலன்ஸ்லேயே சின்ன சின்ன மருத்துவமனை மேல அங்கங்க வந்துச்சு பார்த்தீங்களா, அங்கங்க பயணிச்சபடியே ட்ரீட்மெண்ட் பார்க்குற மாதிரி, இதே மாதிரி மைண்ட்ல வச்சுக்கோங்களேன்.
இந்த rover அங்கங்க நகர்ந்து போனபடியே ஆய்வுகளை மேற்கொண்டுகிட்டே இருக்கும். இது ஆனால் இதை உருவாக்கி பர்ஃபெக்டாக அதை ஃபங்க்ஷன் பண்ண வைக்கிறதுக்குள்ள ஆய்வாளர்கள் பட்ட பாடம் அவங்களுக்கு தாங்க தெரியும். அப்பேற்பட்ட இந்த ரோவரோட முக்கியமான பாகங்கள் என்னென்னன்றதை இப்போ முழுமையாக பார்த்துட்டு வாங்க.
Solar panel, solar panel hinge, cameras, chassis, solar panel hold down, wheel drive assembly, rocker bogie, rover hold down, warm electronics box, differential and R X T X antenna.
இந்த Chandrayaan three பொறுத்தவரைக்கும் ஒரு பெரிய சிறப்பம்சம் என்ன தெரியுமா? முழுக்க முழுக்க உள்நாட்டு தயாரிப்பு. ஒரு நெட்டு போல்ட்டு முதற்கொண்டு நாம தயாரித்த பொருட்கள் மட்டும்தான், வெளிநாடுகள் கிட்ட இருந்து ஒரு உதவி கூட நம்ம பெறலை. இதில் குறிப்பாக சொல்லணும்னா லேண்டர் அண்ட் ரோவரோட பேலோடலாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதான் இந்த ஆய்வுக்காக உள்ள வச்சிருக்க நிறைய கருவிகள் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நாம உருவாக்கியிருக்கோம். இண்டிஜினியஸாக ஒரு ஒரு ப்ராடக்ட்டுமே உள்ளே இருந்திருக்கு. இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் செய்கிற வேலை இருக்குது, அதுவும் முக்கியமான வேலைகள். இதெல்லாம் யோசிச்சு இந்திய மூளைகளால் எல்லாத்தையும் சாத்தியப்படுத்த முடியும்னு இந்த சந்திராயன் மிஷன் நம்மளுக்கு ஒவ்வொரு தடவையும் உணர்த்திக்கிட்டு இருக்கு.
இதோட டாப்ல இருக்கல அந்த போர்ஷனுக்கு பேர் எல்ஆர்ஏ. அண்ட் பக்கவாட்டில் கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டார் சென்சார் அண்ட் அதுக்கு கீழே ரைட் சைடில் ஐஎல்எஸ்ஏ பேலோட் அண்ட் எல்ஹெச்டிஏசின்னு சொல்லக்கூடிய lander hazard detection avoidance camera. இதில் முக்கியமான பார்ட்டான லேண்டர் லேக் அண்ட் இதுக்கு மேலே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா eight hundred N throttleable liquid engine and left சைடில் இதுக்கு பக்கத்தில் லேசர் ஆல்டிமீட்டர், இதை லாசா அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் இதுக்கு டாப்பில் பார்த்தீங்கன்னா லேசர் டாப்லர் வெலாசிமீட்டர், இதை எல்டிவி அப்படின்னு சொல்லுவாங்க.
நம்ம விக்ரம் லேண்டரை சும்மா சொல்லக்கூடாதுங்க. கிட்டத்தட்ட ஒன்பது சென்சார்ஸ் உள்ள பொருத்தப்பட்டிருக்கு. L I R A P laser inertial referencing and accelerometer package, கரா கேஏஆர்ஏ அதாவது க பேண்ட் ஆல்டிமீட்டர், எல்பிடிசி இதை லேண்டர் பொசிஷன் டிடெக்ஷன் கேமரா அப்படின்னு சொல்லுவாங்க. எல்ஹெச்டிஏசி இதை lander hazard detection and avoidance கேமரான்னு சொல்லுவாங்க. எல்ஏஎஸ்ஏ லாசா இதை லேசர் ஆல்டிமீட்டர்னோ, எல்டிவி இதை லேசர் டாப்லர் வெலாசிமீட்டர்னோ, எல்ஹெச்விசி இதை லேண்டர் ஹரிசான்டல் வெலாசிட்டி கேமரான்னு சொல்லுவாங்க. அடுத்தபடியா எம்எஸ் சென்சார்னு சொல்லக்கூடிய மைக்ரோஸ்டார் சென்சார், அல்டிமேட்டா பார்த்தீங்கன்னா ஐடி சென்சார்ஸ் அதாவது inclinometer and touch down sensors. தமிழர்கள் திரும்ப ஒரு முறை தலை நிமிர்ந்து தமிழண்டா அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பெரிய சாதனையை இந்த மனுஷன் பண்ணியிருக்காருங்க. யார்ப்பா அவரு முக அப்பாவியா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இஸ்ரோ லைவ் லேண்டிங் எப்போ நீங்க பார்த்துருந்தீங்கன்னா இவர் யாருன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பார்க்காதவங்களுக்கு இவர் யாருன்னு தெரியாது. இவர் தாங்க வீரமுத்துவேல். இந்த Chandrayaan three மிஷன் இருக்குல்ல, இந்த ப்ராஜெக்டோட டிரெக்டரு இவர் தான். இந்த மனுஷன் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கு பாருங்க, இதை பேஸ் பண்ணி தான் ஒட்டுமொத்த டீமும் ஃபங்க்ஷன் ஆகும். அப்பேற்பட்ட இடத்துல இருந்தது ஒரு தமிழர், நம்ம விழுப்புரத்துக்காரர் தான். இந்த எவ்வளோ அடக்கமா பேசுறாருல மனுஷன், எவ்வளோ பெரிய சாதனை. நிறைகுடம் தழும்பாதுன்றதுக்கு ஆகச்சிறந்த சான்றுங்க. நம்ம தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் வீரமுத்துவேல் அவர்கள்கிட்ட போன்ல பேசியிருக்காங்க. அவரு அவ்வளவு எந்துவா பேசியிருக்காரு. ஏன்னா இவ்வளவு பெரிய சாதனையாச்சே நம்மால் பண்ணியிருக்கிறது. அந்த ஒரு கான்வர்சேஷன் சூப்பரா இருந்துச்சுங்க. இவ்வளவு சாதனைகளை படைச்ச பிறகும் அடக்கமா இருக்கிற வீரமுத்துவேல் அவர்கள் இதுக்கு முன்பும் அடக்கமா தாங்க இருந்தாரு. அவ்வளவு அமைதியான ஒரு பிஹேவியர்.
எந்த அளவுக்கு இருக்கும் பாருங்க தமிழர்கள், திறமை மேலோங்கி இருக்கு. ஆனா மற்றவங்கள மாதிரி பெருசா அதை நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டோம். நான் தான் அப்படின்னு தலகுணம் பெருசா இருக்காதுன்றதுக்கு ஆக சிறந்த சான்றுங்க இந்த மனுஷன். அதுவும் தமிழர்களை பத்தி யார் யாரெல்லாம் தவறான சித்தரிப்புகளை முன் வச்சுக்கிட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாருக்கும் பெரிய சவுக்கடி தான் இவர் பண்ணியிருக்கிறது. ஓப்பனா சேலஞ்ச் பண்றேன்னு, இதுக்கப்புறம் தமிழர்களை விமர்சிக்கிறதா இருந்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் இது போல சாதனையை பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவுக்கு விமர்சனம் பண்ணுங்க. முதல்ல அந்த இடத்துக்கு வந்துருங்க, அதுக்கப்புறம் விமர்சனத்தை ஆரம்பிங்க. ஓகே, வீரமுத்துவேல் அவர்களோட தன்னம்பிக்கை நிரம்பிய ஒரு பேச்சு இருக்குங்க. இது இப்ப பேசினது கிடையாது, முன்னாடி பேசின ஒரு விஷயம். அவரோட பயணம் இருக்கு பாருங்க. அவர் பள்ளியில படிச்சதுல ஆரம்பிச்சு அவர் இந்த இஸ்ரோக்குள்ள வேலை கிடைச்சு உள்ள வந்தார்ல, அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் டைரக்டர்னு பெரிய பொசிஷனுக்கே போனார் பாருங்க. இது எல்லாத்த பத்தியும் அவரே சொல்லியிருப்பாரு. அந்த பேச்சுல கூட அவ்வளோ அடக்கம் தெரியுதுங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். குறிப்பா பேரண்ட்ஸ்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, என் பையனோ பொண்ணும் ஃபியூச்சர்ல பெருசா வரணும் அப்படின்னா நான் பிரைவேட் ஸ்கூல்ல தான் சேர்ப்பேன். எந்த ஸ்கூல்ல கட்டணம் அதிகமாக வாங்குறாங்களோ அந்த ஸ்கூல்ல தான் எஜுகேஷன் சூப்பராக இருக்கும்பா அப்படின்னு பேரண்ட்ஸ் ஒரு சிலர் நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா நீங்க இவரோட லைஃப்பை கொஞ்சம் திரும்பி பாருங்க. உலகமே இப்போ கொண்டாடிக்கிட்டு இருக்கு, என்னப்பா வீரமுத்துவேல் வேற லெவலில் சாதனை பண்ணியிருக்காருன்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட இவர் படிச்சது கவர்மெண்ட் ஸ்கூல்ல. அதுவும் இவரோட குடும்ப பின்னணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா படிப்பு பின்புலம்ன்றது பெருசா கிடையாது. அப்பேற்பட்ட ஒருத்தர் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச ஒருத்தர் தான் படிப்படியா திறமை மூலமா முன்னேறியே இவ்வளவு தூரம் வந்திருக்காருங்க. அப்பேற்பட்ட இவர் சாதிச்சதை விட அதிகமாவா பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிற உங்க பசங்க பொண்ணுங்க ஃபியூச்சர்ல சாதிக்க போறாங்கன்னு நினைக்கிறீங்க. நான் ரொம்ப தரம் தாழ்த்தி பேசுறேன்னு நினைக்காதீங்க. சில பேருக்கு இந்த மைண்ட் செட் இருக்குல்ல, உண்மையை ஒத்துப்பீங்க நம்புறேன். பிரைவேட் ஸ்கூல்ல பெரிய ஸ்கூல்ல படிச்சாதான் என் குழந்தைங்களுக்கு ஃபியூச்சர்னு சொல்லிட்டு அதெல்லாம் உடச்சு தூக்கி போடுங்க. இவரை போலவும் நாளைக்கு உங்க வீட்டுல இருந்து ஒரு வீர முத்துவேலோ வீர முத்துமணியோ வெளியே வரல யாருக்கு தெரியும்? யோசிச்சு பாருங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.